வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரேடு கார்ப் நிறுவனத்தை சார்ந்த ஒரு ரேஞ்சஸ் ஆஃப் ப்ராடக்ட்ல amifol K அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து நிறைய கம்பெனி வீடியோ போட்டுருக்கும்போது கீழே வந்து கமெண்ட் வந்துட்டே இருக்கு, சார் ட்ரேடு கார்ப் பத்தி போடுங்க, ட்ரேடு கார்ப் பத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய போடுவாங்க. யாராவனுங்க பொழப்புலாம் தேவனு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுச்சு. ஃப்ராங்கா சொல்ல போனா நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரி ட்ரேட் கார்ப் மாதிரி ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் கம்பெனிஸ் வந்து புதுசு புதுசா இந்தியாவுக்கு நிறைய வந்து பண்ணிருக்காங்களே, பொழப்புல இதெல்லாம் எப்படி போட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு தோணுச்சு. ஒன்ஸ் ஒரு கடத்துல வந்து அந்த ப்ராடக்ட்டை பத்தி டெப்தா ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, அதை பத்தி ரிசல்ட் எல்லாம் கண் கூட பார்க்கும் பொழுது, யாரா நீங்க, எங்கடா நீங்க இவ்வளவு நாளா அப்படிதான் தோணுச்சு. ஸோ அந்த ரேஞ்சஸ்ல நிறைய அந்த ஹியூமிஸ்டாரை பத்தி ரிவ்யூ கொடுத்துருந்தோம், ஸ்டேபிள் டுவெண்ட்டி பத்தி ரிவ்யூ கொடுத்துருந்தோம். ரெண்டுமே அட்டகாசமான ப்ராடக்ட். நான் கண்ணார பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து நான் ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சேன். அந்த வகையில நான் வந்து வண்டரா ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, எனக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் அந்த பொட்டாஸ் சார்ந்த லிக்விட்ஸை பத்தி நிறையவே சர்ச் பண்ணுவேன், நிறையவே ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எது கொஞ்சம் ரேட்டு சீப்பா, கொஞ்சம் காஸ்ட் முன்ன பின்ன போனாலும் வந்து ஓரளவுக்கு நல்ல ஈல்டு கொடுக்குற மாதிரிலாம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னப்போ தான் நான் எடுத்துக்கிட்ட ப்ராடக்ட் வந்து இந்த amifol K அப்படிங்கிற மாலிகுல். இந்த மாலிகுல் அப்படிங்கிறது எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறது யார்கிட்ட இல்லாத ஒரு கீ ஃபீச்சர்ஸை, ஒரு யூஎஸ்பியை தன்னகத்தை வச்சிருந்தது. ஸோ இதை பத்தி கம்ப்ளீட்டா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரையல் கொடுத்து அந்த ரிசல்ட் எல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா சரி இதை வந்து நம்ம ரிவ்யூவா போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க amifol K அப்படிங்கக்கூடிய ஃபார்மெட்ரிக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை சார்ந்த ட்ரேட் கார்ப் ப்ராடக்டான இந்த amifol K பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube விவசாயத்தோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi channel technical team வந்து பேசிட்டு இருக்கேன். amifol K அப்படிங்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கண்டென்ட் உள்ளடக்கியது. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா amifol K ஒன்று அமினோ ஆசிட் பிளஸ் வந்து நைட்ரஜன், மூணாவது வந்து பொட்டாசியம். இந்த மூணு கண்டென்ட் இருக்கு. அமினோ ஆசிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து என்டையரா வித்தியாசமான ஒரு ஃபார்மேட்ல இருக்கு. நைட்ரஜன் அப்படிங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற பர்சன்ட் நைட்ரஜன் இருக்கு. தென் பார்த்தீங்கன்னா பொட்டாசியத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தோரு சதவீதம் வந்து பொட்டாசியம் இருக்கு. பொட்டாசியம் அப்படிங்கிறது மற்ற எல்லாத்துலயுமே இப்போ எஸ்ஓபியோ பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கிறத விட இந்த வடிவம் அப்படிங்கிறது ஈஸிலி எடிபிள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று easily penetrated into all kind of plant body அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு தாவரத்தோட வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு தேவையான அந்த பொட்டாசை வந்து எளிதில் கடத்திட்டு போய் தாவரத்தோட எல்லா பகுதிக்கும் வந்து ஈஸியாக கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் இதோட பெரிய பெனிஃபிட். எப்படா சேர்க்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ள வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து மினிமமா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வச்சிருக்காங்க இல்லையா. அமினோ ஆசிட் அப்படிங்கிறது இதுல வித்தியாசமான வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னேன். என்ன வடிவத்தில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா L alpha free amino acid அஞ்சு பர்சன்டேஜ் அமினோ ஆசிட் இருக்காங்க. இந்த எல் ஆல்பா அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இட்ஸ் மைக்ரோபோர் இருக்கிறதுலே நானோ வடிவங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப மைக்ரோவானதோ இது ரொம்ப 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 நுணுக்கமானது. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா ஈஸியா வந்து தாவரத்தோட இலைப்பகுதிகளில் உள்ள பூந்து தாவரத்தோட காய்கறிகளோ கனிக்குள்ளே உள்ள பூந்து அதிகமான அளவுல பெனிட்ரேட் ஆகி உள்ள போய்கிட்டே இருக்கும், ஈஸியா உள்ள போய்கிட்டே இருக்கும். அப்போ சத்துக்களை வந்து கிரகிச்சு இப்போ வழக்கமான செயல்முறைக்கு என்ன அப்படின்னா வந்து பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கு, பொட்டாசியம் சோண்ட வடிவத்தில் இருக்கு, பொட்டாசியம் நைட்ரேட் வடிவத்தில் இருக்கு, எஸ்ஓபி வடிவத்தில் இருக்கு, சல்பேட்டா பொட்டாஸ் வடிவத்தில் இருக்கு அப்படின்னா அது ஒண்ணு இன்னொரு செல்முறையா மாறி தாவரங்களை வேர்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சைலம் ஃப்ளோயம் தான் வந்து நியூட்ரியன்ட் அப்டேக் பண்ணி கொண்டு போய் மேலே கொடுக்கும். இல்ல இலைத்துளை வழியா உள்ள போச்சுன்னா அந்த உள்ள மெக்கானிசம் மாறி இன்னொரு ஒரு வடிவம் இன்னொரு வடிவமா மாறி தான் தாவரத்துக்கு எடுத்துக்க போகும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பொட்டாசை வந்து உள்ள இருக்கக்கூடிய L alpha free amino acid வந்து கண்ட்ரோல் பண்ணுது. என்ன கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தா மைக்ரோபோர்ல எடுத்து கொண்டு போய் சேர்க்கறது என் வேலை. கூட அமினோ ஆசிட் போகும்போது அமினோ ஆசிட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் வந்து செல் வால் கூட, அதாவது செல் அமைப்போட வந்து திக்கனிங் அவுட் கோட்டை கொடுக்கறது. ஒரு தாவரத்தோட உடம்பு அப்படிங்கிறது வந்து அமினோ ஆசிடால் ஆனதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இந்த அமினோ ஆசிட் என்ன பண்ணுது அப்படின்னா உள்ள பொட்டாசியம் எடுத்துட்டு போய் சேர்க்கறதுனால குயிக்கா இந்த amifol K கொடுத்த இடங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா காயெல்லாம் மேல பெயிண்ட் அடிச்ச மாதிரி, அது எப்படி சொல்றதுன்னா குக்கும்பர் எடுத்தோம்னா டார்க் கிரீனிஸ், கேப்சிகம் எடுத்தோம்னா வந்து டார்க் ரெட்டிஸ், டார்க் எல்லோ, அந்த மாதிரி கம்ப்ளீட்டா கலர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அட்ராக்டிவ் கலர். இம்மீடியட்டா வந்து அந்த amifol K கூட இன்னொரு ஒரு அமினோ ஆசிட் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இதோட பெஸ்ட் காம்பினேஷன். பட் ஆனா நான் amifol K தனியாவே கொடுத்து பார்த்தேன், எக்ஸலண்டா ரிசல்ட் இருந்தது. சரி ஓகே நான் அப்படி சொல்றீங்களா, அப்ப காசு கண்டிப்பா கூட இருக்குங்க அப்படின்னு பார்த்தா இவங்க ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷனே வந்து கால் லிட்டர் தான் சொல்றாங்க. என்னடா இவ்வளவு சீப்பா இருக்கு. நாங்க ஆக்சுவலி வேற வேற முன்னாடி ஃபர்ஸ்ட்ல வந்து பொட்டாசியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணது வந்து இவங்க நம்ம யாரா கொடுத்தாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அக்ரி பொட்டாஸ் அப்படிங்கிற பேர்ல நம்ம லிட்டர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும், நானூத்தி ஐம்பது ரூபா டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் சீப்பா ஒரு மாலிகுல் நல்ல ரிசல்ட்டோட கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தப்ப தான் நம்ம வந்து ஜுவாரியோட ஜேகே ஃபார்ட்டி ஒன் நம்ம டெவலப் பண்ணோம். அதுவுமே எங்கேயுமே குறை கிடையாது, சூப்பரா ரிசல்ட் போயிட்டு இருந்தது. ஏழைக்கேத்த எல்லூருண்டு அப்படிங்கிற மாதிரி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அது ஒருத்தான மாலிகுல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து இந்த amifol K அப்படிங்கிற கான்செப்டை நான் வந்து பார்க்கும்போது ஓகே ரேட் அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு கால் லிட்டர் அப்படிங்கிறது அவங்க ரெக்கமெண்டேஷன் வச்சிருக்காங்க. நானூத்தி எண்பது ரூபா டு ஐநூறு ரூபா அப்படிங்கிறது ஒரு கால் லிட்டருக்கான ரேட்டா இருக்கு. அப்போ கால் லிட்டர் ஐநூறு ரூபானா ஒரு ஏக்கருக்கே கால் லிட்டர் தான் அப்படிங்கிறாங்க. பிறந்துற பெரிய கிராப் வந்து மோர் தென் த்ரீ மந்த்துக்கு மேல இருக்கக்கூடிய, இப்போ நீங்க டேப்பியக்கா வச்சிருக்கீங்க, இல்ல வந்து இது எப்படி சொல்றது பனானா வச்சிருக்கீங்க, காய்கறி பயிர் ஏதாவது வச்சிருக்கீங்க, லைக் வந்து பழப்பயிர், சப்போட்டா, வாட்டர் மிலானு, பப்பாயா, இந்த மாதிரி பெரிய பயிர்களுக்கு வந்து அரை லிட்டர் வரைக்கும் மேலே போகலாம், ஸ்டார்ச்சிங் எதுவும் ஏற்படுறது கிடையாது. இன்னொன்று வந்து இது பூச்சி மருந்து நோய் மருந்து கூட பிளண்ட் பண்ணி அடிக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா அதை ஈஸியாக எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த குயிக்கனிங் ஸ்ப்ரெட் ஓவர் ப்ராசஸ். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் எல் ஃப்ரீ அமினோ ஆசிட் அப்படிங்கிறது ஒரு பொருளை எடுத்துட்டு போய் டெப்தா எல்லா பக்கம் சேர்க்கறது அதோட வேலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த இடத்துல எல் ஃப்ரீ அமினோ ஆசிட் வந்து இங்க மற்ற பெஸ்டைல் ஃபங்கிசைடையும் உள்ள இழுத்துட்டு போய் அந்த பெஸ்டைல் ஃபங்கிசைட் எஃபெக்ட் எங்க சேரணுமோ அதையுமே வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ மெஜாரிட்டி பெஸ்டைல் ஃபங்கிசைட் அடிக்கும் பொழுது இதை கூட சேர்ந்து கொடுக்குறது அப்படிங்கிறது அந்த ஒர்க்கையும் ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு நிறைய தரவுகள் சொல்லுது. நம்ம ரெண்டு மூணு இடத்துல கொடுக்கும் பொழுதுமே அந்த டொமேட்டோல வந்து எர்லி டேட் பிளைட்ல இந்த பிரச்சனை வந்து ஈக்குவலா ஸ்ப்ரெட் ஓவர் பண்ணது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்று வந்து காட்ஸ் மாதிரி கிராப்ல வந்து காய் சேஃப் இல்லை, ஸ்ட்ரக்சர் இல்லை, கலர் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்போ காட்ஸ் மாதிரி கிராப்ல வந்து தாராளமாக நம்ம உபயோகப்படுத்தலாம். நல்லாவே வந்து ரிசல்ட் வந்து கண் கூட பார்க்க முடியுது. இங்க நிறைய போட்டோஸ் தான் அப்பப்ப அப்பப்ப கொடுத்துருக்கேன் பாருங்க. இதெல்லாமே வந்து இந்த amifol K கொடுத்து யூஸ் பண்ண ப்ராடக்டோட போட்டோஸ் எல்லாமே.
ஏன் அப்படின்னா இந்த- இவங்க இதுல நிறைய சீரிஸ் இப்போ ஒன்று ரெண்டு பண்ணிட்டு இப்போ நிறைய கம்பெனில வந்து ஒரு பொருள் ரெண்டு பொருள் பண்ணுவோம், அப்படியே விட்டுருவோம். ஆனா இவங்க ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டே இருக்கு, சீரிஸ் போயிட்டே இருக்கு. அடுத்த அடுத்தடுத்து ரிசல்ட் இருக்க மாதிரி நிறைய ப்ராடக்ட் போயிட்டே இருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் இவங்க கம்பெனியில் வேற ஏதாவது ப்ராடக்ட் நல்லா இருந்ததுன்னா அதை பற்றி ரிவ்யூ ரிசர்ச் பண்ணி அதை ரிசல்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ போட காத்திருக்கும். சூன் வந்து நம்ம பத்து ரிசர்ச் ஃபவுண்டேஷனோட ஓன் ஃபார்ம்ல அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அவங்க விவசாயிகளுக்கு தெரியும். ஸோ இனி வரும் காலங்களில் எல்லா வீடியோவையும் வந்து அங்க ஃபீல்டில் அடிச்சு பார்த்து ரிசல்ட் எடுத்து அடிக்கிறப்ப இருந்தே உங்களுக்கு வீடியோ வர ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு இந்த பிளாட்ல இந்த கம்பெனியோட இந்த ப்ராடக்ட்டை போட்டிருக்கோம், ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பத்து நாள் கழிச்சு பார்க்கலாம், இருபது நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் ட்ரையல் பிளாட்டா உங்களுக்கு போட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை பற்றி ப்ராடக்ட் ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா தொடர்ந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.